ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐயனார் துணையில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம நிலா வந்து பார்த்திங்கன்னா வாழாவந்தானை தேடி வந்து போகிறாங்க. பட் இடையில வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாஸ் வந்து நானே ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னனால வண்டியில் ஏறி போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம சந்தா, அதாவது நம்ம சேரனை வந்து காட்டுறாங்க. சந்தா அழுதுருக்காப்புல, ஏன் அழுகிறாப்புலன்ட்டு அவங்க ஃப்ரெண்ட் அனீஸ்ட்ட கேட்க, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வற்புறுத்துறாப்புல, அவனுக்கு ஒரு முறை மாப்பிள்ள இருக்கான், வர சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நான் போக சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம நிலா வந்து நேராக வாழ வந்தவனை வந்து பார்க்குறாப்புல. பார்த்துட்டு என்ன ஏது அப்படின்ட்டு விசாரிக்கிறாப்புல. ஏம்மா எதுக்குமா பிரிகிற, அதெல்லாம் பிரியாதம்மா, டைவர்ஸ்லாம் வந்துட்டு பண்ணாதம்மா அப்படின்னு வந்து சொல்லி இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் வராப்புல. இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது இந்த மாதிரி அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி வந்து ஆதார் கார்டு இல்லாமல் எப்படி வந்து கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. நம்ம நிலாவுக்கு வந்து ஒரே ஷாக்கு. ஏம்மா அந்த சோழன் வந்து உன் மேலே வந்து ரொம்ப ஒரு தீவிரமாக இருக்காமா, தயவு செய்து டைவர்ஸ் பண்ணாமா அப்படின்னு சொல்ல நம்ம நிலாவுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. கடைசியாக வந்துட்டு வாழ வந்தான்ட்ட வந்து கேட்டுறாப்புல என்ன எப்படி அப்படின்ட்டு. சோ இது நிலா உன்னுடைய ஆதார் கார்டை வந்து அவருடைய மொபைல்லேயே வச்சிருந்தாப்புல அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அதை கேட்டு மனசு உடஞ்சி போய் வர்றாப்புல. அப்போ வந்து மறுபடியும் வந்து அவங்க பாஸ் ராகவ் வந்து மறுபடியும் பிக்கப் பண்ணிக்கிறாப்புல. நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம ராகவ் வந்து பேச பேச நிலாவுக்கு வந்து மைண்டு ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. அதோட முடியுது.